நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் தருமத்துப்பட்டிக்கு மிக அருகில் தான் இருக்கோம். நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு 10 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு ஆற்று பாசன வசதியோடு தான் வந்திருக்குது. இந்த 10 ஏக்கர் முழுவதும் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பாக தான் அமைஞ்சிருக்குது. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். இப்போ நமக்கு இந்த 10 ஏக்கர் தென்னந்தோப்புமே பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தருமத்துப்பட்டியிலேருந்து ஆடலூர் பன்றிமலை செல்லும் வழியில் தான் நமக்கு இருக்குது. ரோட்டுக்கு பஸ் எல்லாம் ரோட்லேருந்து மிக அருகாமையில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த ஆற்று பாசனத்துக்கு பக்கத்தில் தான் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த கரை இந்த இது ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இங்கேருந்து லேண்ட் ஆரம்பிக்குது. எக்ஸாக்டாக இங்கேருந்து ஆரம்பித்து ஒரே பாக்ஸ் டைப்பில் நமக்கு போயிடுது. பொதுப்பாத வசதியோடு தான் இருக்குது. நல்லா காப்புலேயே தான் இருக்குது மரங்கள் எல்லாமே. மொத்தம் இதில் வந்து 900 மரம் இருக்குது. உங்களுக்கு மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா காப்பில் தான் இருக்குது. ஒவ்வொரு மரத்தையும் நம்ம தனித்தனியாக இண்டிவிஜுவலாக தான் காமிச்சிருக்கோம். எந்தளவுக்கு காப்பில் இருக்குன்றதையும் பாருங்கள். மொத்தம் இதில் 900 மரம், ஒரு கேணி, 2 போரோடு இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸோடு தான் இருக்குது. மரங்கள் எல்லாமே நல்லா காப்பில் தான் இருக்குது. ஊடு பயிராக பார்த்திங்கன்னா வாழை பயிரிட்டுருக்காங்க. வாழை இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தார் போடுது. 10 ஏக்கர் 10.5 ஏக்கர் முழுவதுமே பார்த்திங்கன்னா வாழை ஊடு பயிராக போட்டிருக்காங்க. சொட்டு நீர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒவ்வொரு மரத்தையும் நம்ம இண்டிவிஜுவலாக தனித்தனியாக தான் காமிச்சிருக்கோம். எந்த அளவுக்கு காப்பில் இருக்குதுன்றதையும் இப்போ நம்ம காமிச்சிருக்கோம். நல்லாவே காப்பில் தான் இருக்குது. ஒரு வெட்டுக்கு பார்த்திங்கன்னா 50,000 காய் வரைக்கும், 40,000த்துலேருந்து 50,000 காய் வரைக்கும் வெட்டுறாங்க. மரம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மரமுமே பார்த்திங்கன்னா ஒரு 30லேருந்து 35 வயசுக்குள்ளே தான் மரங்கள் இருக்குது.
ஒவ்வொரு மரத்தையும் நம்ம இப்போ தனித்தனியாக தான் காப்பு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கிருக்கோம். இப்போ கீழே இருக்க காயை பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பெரியசாக இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு காய் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 500 கிராம் வெயிட் வரும். இடையில ஒரு சில மரங்கள் இந்த இதே போல் தான் இருக்குது. கேணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மரங்களாக தான் இருக்குது. கீழே பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இப்போ இருக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியுது. தண்ணி மேலாவில் தான் இருக்குது. நல்லா நிலத்தடி நீர் உள்ள பகுதி தான். கேணி மொத்தம் ஒரு 100 அடி ஆழம். அதில் ஒரு 70 அடி வரைக்குமே நமக்கு தண்ணி இருக்குது. நல்ல நிலத்தடி நீர் உள்ள பகுதி தான். இந்த ஏரியா முழுவதுமே பார்த்திங்கன்னா தென்னை தான் விவசாயம் பண்ணுறாங்க. 10.5 ஏக்கர் முழுவதுமே பார்த்திங்கன்னா ஊடு பயிராக வாழை தான் பயிரிட்டுருக்காங்க. கற்பூரவள்ளி ஒரு ஏக்கரின் விலை பார்த்திங்கன்னா 35 லட்ச ரூபாய் விலை கோர் போடுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. விலை வந்து நம்ம நேரடியாக டைரக்ட் சிட்டிங்கில் உட்காந்து நம்ம விலை பேசி குறைச்சிக்கலாம். இந்த இடம் பிடிச்சிருந்தானா டிஸ்கிரிப்ஷனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் நேரடியாக ஓனர்கிட்ட கூட்டிகிட்டு போய் விலை பேசி கம்மியாக பேசி வாங்கி தரோம். நன்றி.